தளபதியோட உடலையும் இறந்து போன மற்ற மாலுமிகளோட உடல்களெல்லாம் சேர்த்து அந்த உலர்ந்த மரக்கட்டைகளெல்லாம் அடுக்கி தகனம் செஞ்சிடறாங்க தீ மூட்டி இளவரசர் முகத்தில் அப்படி கண்ணீர் பெருகி நிற்கிறத சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி பார்க்குறார் ஐயா இந்த பாதர்களோட சாவுக்காகவா நீங்கள் கண்ணீர் விடுறீங்க தங்களை சிறைப்படுத்த வந்த துரோகிகளுக்கு கடவுளே தக்க தண்டனை அழிச்சிட்டாரு தாங்க ஏன் வருத்தப்படணும்னு கேட்குறார் சேனாதிபதி இவர்கள் துரோகிகள் இல்லை இவர்களுடைய மரணத்துக்காகவும் நான் வருத்தப்படவும் இல்லை சோழ நாட்டுக்கு இவ்வளவு பொல்லாத காலம் வந்துருச்சுன்னு தான் நான் வருத்தப்படுறேன் பொல்லாத காலம் பழுவேட்டையர்களுடனே தான் வந்துருச்சு இப்போ என்னமோ புதுசாக வந்த மாதிரிலாம் சொல்றீங்கன்னு கேட்கிறார் புதிதாக வந்திருக்குது களபதியின் கட்டளையே கப்பல் மாலுமிகள்லாம் மீறுறது அப்படின்னா அதை காட்டிலும் ராஜ்யத்துக்கு கேடு வேற என்ன இருக்க முடியும் சேனாதிபதி இது ஒரு சின்ன அறிகுறி தான் நமக்கு இதை போலவே சோழராஜ்யம் எங்கும் பிளவுகள் ஏற்பட்டுருமோன்னு தான் நான் பயப்படுறேன் அப்படி ஏற்பட்டா விஜயாலய சோழர் அஸ்திவாரம் மட்டும் அந்த மகாராஜ்யம் சின்ன பின்னமாக போயிடுமே இந்த கேடு என்ன அளவாக வர வேண்டும் நான் மகாபாரத காதை மகாபாரத கதையெல்லாம் கேட்டிருக்கேன் துரியோதனம் பிறந்தபோது நரிகளும் ஓனாய்களும் பயங்கரமாக ஊழையிட்டு தான் பாரதம் அப்படி தான் சொல்லுது நான் பிறந்தபோதும் அப்படித்தான் நரிகளும் நாய்களும் பயங்கரமாக ஊழையிட்டுருக்கணும் அப்படி சார் சொல்கிறார் ஐயா தாங்கள் இந்த உலகில் ஜனித்தபோது என்னென்ன நல்ல சகுனங்கள் ஏற்பட்டலாம்னு அவ்வளவும் ஏற்பட்டதேன் தங்கள் ஜாதகத்தை கணித்த ஜோதிடர்கள் போதும் சேனாதிபதி போதும் இந்த பேச்சை கேட்டு கேட்டு என் காது புளிச்சு போச்சு என் ஜாதக விசேஷமெல்லாம் இருக்கட்டும் நம்ம பிரிய வேண்டிய காலம் வந்துருச்சு சேனாதிபதி தங்களை கேட்டுக்கொள்கிறேன் இந்த கப்பல்களிலிருந்து களபதியின் கட்டளையை மீறி சென்ற மாலுமிகள்லாம் தாங்களிடம் வந்தால் தாங்கள் அவர்களை சேர்த்து கொள்ளவே கூடாது உடனே சிறைப்படுத்தி அவர்களை தஞ்சைக்கு அனுப்ப வேண்டும் இளவரசே களபதி கூறியதை மட்டுமே நாம் கேட்டோம் மாலுமிகளின் கட்சி என்னவென்று நாம் கேட்கவில்லை ஒரு பக்கத்து பேச்சை மட்டும் கேட்டு எப்படி தீர்மானிக்க முடியும் அது நீதிக்கும் தர்மத்துக்கும் உகந்ததா தாங்கள் என்னுடன் வாருங்கள் அந்த மாலுமிகள் வந்ததும் அவர்கள் சொல்வதையும் கேட்டு முடிவு செய்யுங்கள் ஐயா அது சாத்தியமில்லை தங்கள் உசிதம் போல் செய்யுங்கள் நான் இனி ஒரு கணமும் இங்கே தாமதிக்க முடியாது உடனே புறப்பட வேண்டும் படகுக்காரன் எங்கே என்று கேட்டார் எங்கே புறப்பட வேண்டும் இளவரசே படகுக்காரன் எதற்கு இதை பற்றி தாங்கள் கேட்கவும் வேண்டுமா வந்திதேவனை ஏற்றி செல்லும் கப்பலுக்குத்தான் நான் போக வேண்டும் அந்த வீராதி வீரன் எனக்காக அல்லவா அரபியர் வசப்பட்ட கப்பலில் ஏறி பயங்கரமான அபாயத்துக்கு உள்ளாகி இருக்கிறான் அவனை நான் கைவிட்டு விடக்கூடுமா ஏற்கனவே நான் செய்துள்ள பாவங்கள் போதாதென்று சிநேகத்துக்கும் துரோகம் செய்ய வேண்டுமா ஐயா தாங்கள் ஒரு பாவமும் தான் அறிந்து செய்ததில்லையே தாங்கள் சொன்னாலும் உலகம் ஒப்புக்கொள்ளாது வந்தியத்தேவன் வெறும் முரடன் முன் சிறிதும் இல்லாதவன் அவனாக வருவித்துக்கொண்ட கொண்ட அபாயத்துக்கு தாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் இதில் சிநேக துரோகம் என்ன இளவரசே எங்கிருந்தோ தெரியிட்டு வந்த ஒரு வாலிபனை தங்கள் சிநேகிதன் என்று கொண்டாடுவதே எனக்கு பிடிக்கவில்லை சமநிலையில் உள்ளவர்கள் அல்லவா சிநேகிதர்களாக முடியும் சேனாதிபதி வீண் பேச்சில் காலங்கடத்த நான் விரும்பவில்லை அவன் என் சிநேகிதன் இல்லாவிட்டாலும் நன்றி என்பதற்காக ஒன்று இருக்கிறதல்லவா வள்ளுவர் முதலாவது பெரியோர்கள் அனைவரும் சொல்லியிருக்கிறார்களே சோழகுலத்தார் நன்றி மறவாதர்கள் என்ற புகழ் என்னால் கெட்டு போக மாட்டேன் இந்த வினாடியே புறப்பட்டு சென்று அந்த கப்பலை தேடி பிடிப்பேன் எப்படி புறப்படுவீர்கள் எங்கே தேடுவீர்கள் இளவரசே நீங்கள் வந்த கட படகில் ஏறிக்கொண்டு புறப்படுவேன் முயலை வைத்துக்கொண்டு கொண்டு புலி வேட்டையாட முடியுமா ஆழ்கடலில் செல்லும் மரக்கலத்தை சிறிய படகில் ஏறி துரத்தி பிடிக்க முடியுமா பிடித்த பிறகு தான் என்ன செய்வீர்கள் படகில் ஏறி போவேன் படகு உடைந்தால் மரக்கட்டையை பிடித்து நீந்தி கொண்டு போவேன் வந்திதேவன் ஏற்றிச் செல்லும் கப்பல் ஏழு கடலுக்கு அப்பால் சென்றாலும் அதை துரத்தி கொண்டு போய் பிடிப்பேன் பிடித்த பிறகு என் நண்பனை காப்பாற்ற முடியாவிட்டால் நானும் அவனோட உயிர் உயிரையாவது விடுவேன் படகுக்காரன் எங்கே இவ்விதம் சொல்லிக் இளவரசர் நாலாபுரமும் திரும்பி பார்த்தார் படகுக்காரனுடன் ஒரு பக்கமாக நின்று பூங்குழலி பேசி கொண்டிருந்ததை கவனித்தார் அருகில் ஊமை மூதாட்டியும் நின்றால் அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி விரைந்து போனார் சமீபத்தில் சென்றதும் பூங்குழலி கண்ணீர் நீள் ததும்ப அப்படகுக்காரனுடன் ஆத்திரமாக ஏதோ பேசி கொண்டிருந்தால் என்று தெரிந்தது ஆஹா இது என்ன இன்னொரு உட்கழகமா என்றார் இளவரசர் படகுக்காரன் திடீர் என்று இளவரசர் காலில் விழுந்தான் இளவரசே தெரியாமல் பாதகம் செய்துவிட்டேன் பணத்தாசையால் செய்துவிட்டேன் மன்னிக்க வேண்டும் என்று கதறினான் இது என்ன பூங்குழலி எல்லோருக்குமாக சேர்ந்து என்னை பை பைத்தியமாக்கி விடுவார்கள் போலிருக்கிறதே நீயாவது விஷயம் என்னவென்று சொல்லக்கூடாதா இளவரசே இத்தனை நேரம் சொல்ல வெட்கப்பட்டு கொண்டு சொல்லவில்லை இவன் என் தமையன் தங்களை கொள்வதற்காக வந்த இரண்டு பாவிகளையும் இவன்தான் தான் கோடிக்கரையில் இருந்து படகில் ஏற்றி கொண்டு வந்தான் அவர்கள் சொற்படியேதான் இவன் இதுவரை இங்கே காத்துக் கொண்டிருந்தான் அவர்களை இன்று காலையில் மறுபடியும் படகில் ஏற்றி நாம் பார்த்த கப்பலில் கொண்டு போய்விட்டானாம் தங்கள் நண்பரும் அதிலே அதிலேதான் ஏறியிருக்கிறார் என்றாள் பிரபு என்னை வெட்டி கொன்றுவிடுங்கள் அவர்கள் அத்தகைய துஷ்டர்கள் என்று எனக்கு தெரியாது தெரிந்திருந்தால் செய்திருக்க மாட்டேன் என்னை தங்கள் கையாலேயே கொன்றுவிடுங்கள் என்றான் படகுக்காரன் அப்பனே இச்சமயம் முன்னுயிர் எனக்கு விலை மதிப்பில்லாத பொருள் வா போகலாம் அந்த கப்பலிலேயே என்னையும் கொண்டு போய் ஏற்றிவிடு எனக்கு நீ செய்த கெடுதலுக்கு அதுதான் பரிகாரம் புறப்பட்டு போகலாம் என்றார் இளவரசர் கடற்கரை ஓரத்தில் சென்றதும் கரையில் கிடந்த படகை படகோட்டி தண்ணீரில் இழுத்து விட்டான் இளவரசர் கடலை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் அதோ கப்பல் இன்னும் தெரிகிறது பிடித்து விடலாம் என்றார் சேனாதிபதியும் தூரத்தில் தெரிந்த கப்பலை கூர்ந்து பார்த்தார் இளவரசே பழம் நழுவி பாலில் விழுந்தது போலாயிற்று என்றார் என்ன என்ன தங்களிடம் இருந்து கூட நல்ல வார்த்தை வருகிறதே நம் கண்ணுக்கு தென்படுவது தாங்கள் இணைக்கிறபடி வந்தியத்தேவன் ஏறி செல்லும் கப்பல் அல்ல பார்த்திபேந்திரனுடைய கப்பல் திரிகோண மலைக்கு பக்கம் இருந்து வருகிறது நாம் இருக்கும் திசையை நோக்கி வருகிறது தெரியவில்லையா ஆமாம் அப்படியானால் மிகவும் நல்லதாய் போயிற்று பார்த்திபேந்திரர் வேறு ஏதோ நோக்கத்துடன் வருகிறார் ஆயினும் நல்ல சமயத்தில் வருகிறார் சிங்கத்தை கொண்டே சிறுத்தையை வேட்டையாடலாம் ஆனால் அந்த கப்பல் இங்கே வரும் வரையில் நான் காத்திருக்கப் போவதில்லை படகில் சிறிது தூரம் சென்று எதிர்கொள்கிறேன் இளவரசே தங்களுடன் படகில் வருவதற்கு ஐயா நீங்கள் ஒருவரும் என்னுடன் வரவேண்டியதில்லை இங்கேயே நின்றால் எனக்கு பெரிய உதவி செய்ததாக எண்ணிக்கொள்வேன் திருமலை உனக்கும் கூடத்தான் சொல்கிறேன் உனக்குத்தான் கடல் என்றாலே தயக்கமாயிற்றேன் ஆமையா நானும் பின்தங்குவதாகவே இருந்தேன் இலங்கை தீவில் இருக்கும் வரையில் தங்களை பார்த்து கொள்ளும்படிதான் எனக்கும் கட்டளை முதன் மந்திரி மதுரையில் இருக்கிறார் அவரிடம் போய் இங்கு நடந்தவற்றை சொல்ல வேண்டும் அப்படியே செய் பொங்குலி நீயும் இங்கே நிற்க வேண்டியதுதான் உன் தம்மையனை பற்றி கவலைப்படாதே நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ வந்த படகு எங்கேயோ விட்டிருப்பதாக சொன்னாய் அல்லவா அதில் ஏறி இனி உன் வழியில் போகலாம் நீ எனக்கு செய்தி உதவியை நான் மறக்கவே மாட்டேன் சேச்சா கண்ணீரை துடத்துக்கொள் பார்க்கிறவர்கள் என்ன நினைத்துக்கொள்வார்கள் இவ்வாறு கூறிவிட்டு இளவரசர் ஊமை ராணி அருகில் சென்று அவளுடைய பாதத்தை தொட்டு வணங்கப் போனார் அந்த மூதாட்டி அவரை தடுத்து நிறுத்தி உச்சி முகர்ந்து ஆசீர்வதித்தாள் அடுத்த நிமிஷம் இளவரசர் கடலில் ஆயத்தமாக நின்ற படகில் பாய்ந்து ஏறிக்கொண்டார் கரையில் இருந்தவர்கள் படகை பார்த்து கொண்டே நின்றார்கள் இளவரசரும் போகின்ற படகிலிருந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தார் எல்லோரையும் பொதுவாக பார்த்தாலும் அவருடைய கண்கள் பூங்குழலியின் கண்ணீர் வழிந்த முகத்திலேயே நிலைத்து நின்றது அதிசயம் தூர விலகி போக போக உருவங்கள் சிறிவனாகும் வேண்டுமல்லவா கரையிலிருந்து மற்றவர்கள் உருவங்கள் சிறியதாகித்தான் வந்தன ஆனால் பூங்குழலின் முகம் மட்டும் வர வர கொண்டே இருந்தது இளவரசரின் அருகில் நெருங்கி வந்து கொண்டே இருந்தது இளவரசர் உடம்பை செலுத்து கொண்டார் கண்களை பக்கம் திருப்பினார் முதலாவது நாள் இரவு கண்ட கனவில் ஒரு நிகழ்ச்சி அவர் மனக்கண் முன் வந்தது இளைய பிராட்டி குந்தவை தம்பி உனக்காக இங்கே வானதி காத்திருக்கிறாள் என்பதை மறந்துவிடாதே என்று கூறிய மொழிகள் கடல் அலைகளில் கிடையே தெளிவாக அவருடைய காதில் கேட்டன